போயிட்டேன். பாராட்டு.
இவன் இங்கே போயிட்டியா?
உயிரை கொடுத்த சாமிக்கு மயிரை ஏன் கொடுக்கறது தெரியுமா?
டேய், அதை சொல்லி முடிச்சாயா? உண்மையான கருத்து அதான்.
என்ன சொன்ன என்ன சொன்ன?
இந்த பூமியிலே தலை தான் வெளியில வந்து வரும். அப்படி தலை வரும் பொழுது இந்த முடிதான் இந்த பூமியை பார்க்கும்.
அது வரும். தலை ஏன் வெளியில முதல்ல வருது தெரியுமா? அது தெரியுமா? தலை வந்தாதான் எல்லாம் இப்படியே வரும். கால் வந்தா ஏதாவது திக்கிக்கிற. என்ன உங்களுக்கு அது வந்து உயிரை கொடுத்த சாமிக்கு ஏன் மயிரை கொடுக்கா தெரியுமா தம்பி?
ஆ சொல்லு சொல்லுங்க.
கையை வெட்டி கொடுக்கலாம், திரும்பி முளைக்காது. ஒரு காதாரத்து கொடுத்தாலும் திருப்பி முளைக்காது. ஆனா அந்த மதுரை வெட்டி வெட்டி கொடுக்க கொடுக்க திருப்பி திருப்பி முளைக்கும் தான். அதுதான் உயிரை கொடுத்த சாமி.
டேய், இவன் சொல்றது சரியா தாண்டா இருக்கு.
சரி,
இதுக்கு ஒரு கைதட்டு. சபாஸ், சரியான ஒரு போட்டி ரெண்டு பேருக்கும் இருந்தாலும் நான் ஒரு விஷயத்தை சொல்றேன், நல்ல விஷயமா.
சொல்லுங்க சொல்லுங்க. ஏய்
இது ஆள் சேர்த்து சரி உள்ள ஆளோட சோனு சத்தம்.
என் தங்கை வள்ளி,
ரெண்டு பேர்யா?
இன்னும் ஒண்ணு என் தோழி பெண்.
ரெண்டு பெண்கள்.
ஆமா,
கூட பிறந்தவங்க மூணு பேர்ல ரெண்டு பேர் இருக்காங்க.
இல்ல ஒண்ணு என் தங்கை கூட பிரபாத சகோதரி தத்தெடுத்த பிள்ளை.
கூட பிறந்தவங்க மூணு பேர்ல ரெண்டு பேர் இருக்காங்க. நம்மளோட கூடவே கூடவே பிறப்பவள் தங்கை, கூடுவதற்காக பிறப்பவள் மனைவி, கூடுவதனால் பிறப்பவள் மகள்.
இல்லங்க. ஓ, மனைவி. ஓ, இல்லைங்க, ஒண்ணு கூட பிறவாத சகோதரி வள்ளி, இன்னும் ஒண்ணு நாங்கள் கூடுவதற்காக வந்திருக்கிறார்.
மக மட்டும் இல்ல, ரெண்டு பேர் இருக்காங்க. நாங்கள்னா கூட்டணி அதுல என்ன இருக்கு?
ஆளுக்கு நூறா ஷேர் பண்ணிக்கிறோம்.
டேய் டேய், எதுலையா கூட்டணி போடுறது?
சரி, அப்ப நீ சுயேட்சையா நில்லு.
என்ன சாமி?
இதுல என்னமோ நாங்க அந்த பிள்ளைய வந்து கூடுறோங்கிற மாதிரி சொல்றாப்புல, என்ன காரணம்?
ஆமா
ஒரு நாளைக்கு வந்தது வந்துட்டு லேசா சாரை குடிச்சிட்டு போ.
டேய், நீங்க உங்களுடைய கூட்டணியில அது உருவாயிருக்கு. சரி, அந்த பெண்மகளை அழைத்து வாருங்கள், அழைத்து வாருங்கள், ஆசீர்வாதத்தை தருகிறேன்.
ஆமா,
கண்ணே வெள்ளையம்மா.
எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையும் இன்று வருகுதே, என்ன செய்வேன் தம்பி கடை வேட்டைக்கு சென்றிட்டால.
அண்ணா
தம்பி கோமத்தர பாண்டியா கடை வேட்டைக்கு சென்றிட்டால கைகோத்து செல்வோமடா ரெண்டு பேரும் கூட பிறந்துட்ட பாண்டியன.
அண்ணா அண்ணா.
தம்பி கூட பிறந்துட்ட பாண்டியன. மடுவுல வாய் வச்சுங்க அவன். கண்ணே.
பட்டுக்கண்ணும் ஒட்டிக்கொள்ள கட்டிக்கொள்ளும், கட்டிக்கொண்டு ஒட்டிக்கொள்ள உள்ளம் துள்ளும். தென்னல் வந்து மெல்ல மெல்ல ராகம் கொண்டு தாளம் கொண்டு ஆடுதம்மா. பட்டுக்கண்ணும்.